அனைவருக்கும் குட் ஈவினிங். இன்றைய வகுப்பில் நாங்கள் பார்க்க இருக்கிற தலைப்பு ஃபண்டமெண்டலிசம். இது ஏ லெவல் வகுப்புக்கான தலைப்பு இல்லை. இது பொதுவாக அரசியல் அரசியல் துறையில் காணப்படுற பிரபலமான ஒரு தலைப்பும் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு தலைப்பாகவும் இந்த ஃபண்டமெண்டலிசம் காணப்படுது. இது நாங்கள் தமிழில் அடிப்படைவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அடிப்படைவாதம் என்ற வார்த்தையை நாங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கான அர்த்தம் என்ன, அது ஏன் பயன்படுத்தப்படுது அப்படின்னு நாங்கள் இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த தலைப்பு மிக முக்கியமானது. அரசியலில் சிறப்பு துறையாக கற்கிற மாணவர்களுக்கு கூட இந்த பகுதி மிகவும் பிரயோசனமாக இருக்கும். ஆகவே கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது அடிப்படைவாதத்தின் தோற்றம். இந்த அடிப்படைவாதம் என்ற வார்த்தை முதன் முதல்ல எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தால் இருபதாம் நூற்றாண்டில் ஆரம்பத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதி, இந்த இடைப்பட்ட காலப்பகுதிக்குள்ளே தான் இந்த ஃபண்டமெண்டலிசம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இது முதல்ல கிறிஸ்தவ மதத்தில் ஒரு இயக்கமாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஃபண்டமெண்டலிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கிறிஸ்தவ சமயத்தில் ஒரு இயக்கமாக ஆரம்பித்தாங்க. அந்த காலத்தில் இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் அறிவியல் வளர்ச்சி அதிகரித்தது. அதே மாதிரி சார்ல்ஸ் டாவின்சி அவருடைய கோட்பாடு, பரிணாம கோட்பாடு நம்ம படிச்சிருப்போம். பரிணாம கோட்பாடு அந்த காலப்பகுதியில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் டாவின்சியினுடைய பரிணாம கோட்பாடு, அதே போல் மத நூல்கள் மத நூல்கள் எல்லாம் புதிய கோணத்தில் புது புது கோணத்தில் வந்து விளக்கம் கொடுக்கப்பட ஆரம்பித்தது. அந்த மத நூல்களுக்கு விளக்கங்கள் வந்து புதிய புதிய கோணத்தில் கொடுக்கப்பட ஆரம்பித்தது. உதாரணமாக குறிப்பாக செல்லப்போனால் புரட்டஸ்தாந்து மதம், அதில் பைபிள் பைபிளுடைய விளக்கங்கள் புதிய புதிய விளக்கங்கள் அதில் கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த நேரத்தில் இந்த புது புது விஷயங்கள் தோற்றம் பெற்ற காரணத்தினால இதை அனைத்தையும் கிறிஸ்தவ மதத்தவர்கள் எதிர்த்தாங்க. என்ன காரணம்? இந்த புது புது விஷயங்கள் எல்லாமே, இந்த அறிவியல் வளர்ச்சி, இந்த பரிணாம கோட்பாடு, மத நூல்களுக்கு வழங்கப்படுற புதிய விளக்கங்கள், இது எல்லாம் எங்களுடைய மத நம்பிக்கைக்கு ஆபத்தாக இருக்குமோ அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி இந்த புதிய புதிய மாற்றங்களை எதிர்க்க துவங்கினாங்க.
மேலும் இதை பற்றி டீப்பாக ஆராய போனோம்னு சொன்னால் அமெரிக்காவில் அமெரிக்காவில் தான் இந்த ஃபண்டமெண்டலிசம் உருவாகுது அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி அமெரிக்காவில் சில கிறிஸ்தவ குழுக்கள், அதாவது இந்த கிறிஸ்தவ மதத்தை கடுமையாக பின்பற்றக்கூடிய, கிறிஸ்தவ மதத்தில் சின்ன ஒரு பிழை ஏற்பட்டாலும் சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அதை கடுமையாக கண்டிக்கக்கூடிய அந்த குழுக்கள், கிறிஸ்தவ குழுக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்றால் பைபிள் சொற்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பைபிளில் வந்து புது புது விளக்கங்கள் கொடுக்கப்படுது. ஆகவே அந்த புது புது விளக்கங்களை நாம் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. அந்த விளக்கங்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதே போல் பைபிளில் கூறப்பட்ட எல்லாமே மாறாத உண்மை அப்படின்னு சொன்னாங்க. பைபிளில் சொல்லப்பட்ட எல்லாமே மாறாதது, ஆகவே நாங்கள் அதை அப்படியோ பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அறிவியல் விளக்கங்கள் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாங்க. இந்த புது புது அறிவியல் விளக்கங்கள் எல்லாம் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு வலியுறுத்தினாங்க. ஆகவே இந்த குழுக்கள் தங்களுடைய நம்பிக்கையை தங்களுடைய நம்பிக்கை தான் அடிப்படையான உண்மைகள் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை பாதுகாக்க துவங்கினாங்க. இப்படி அவங்க பாதுகாக்கும் போது அந்த குழுக்கள் எல்லாமே ஃபண்டமெண்டலிசம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. அந்த குழுக்கள் ஃபண்டமெண்டலிசம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. அதாவது எங்களுடைய அடிப்படை உண்மைகளை நாங்கள் பாதுகாக்கிறோம், இதைத்தான் நாங்கள் அடிப்படைவாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே இந்த அடிப்படைவாதம் ஃபண்டமெண்டலிசம் ஆரம்பத்தில் இருபதாம் நூற்றாண்டில் உருவானது, அமெரிக்காவில் உருவானது. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் தான் முதன் முதல்ல உருவானது என்றதை பார்க்குறோம். அதே போல் த ஃபண்டமெண்டல்ஸ் என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்த காலப்பகுதிக்குள்ளே வெளியிடப்படுகிறது. த ஃபண்டமெண்டல்ஸ் என்ற பெயரில் பன்னெண்டு சிறிய சிறிய புத்தகங்களாக இது வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகங்களில் கிறிஸ்தவ மதத்தினுடைய அடிப்படை நம்பிக்கைகள் குறிப்பிடப்படுகிறது. அதே போல் இந்த அடிப்படை நம்பிக்கைகளுக்கு எதிராக சில விமர்சனங்கள் இந்த நவீன அறிவியலில் முன்வைக்கப்படுகிறது. அந்த விமர்சனங்களை எல்லாம் எதிர்த்து சில கருத்துக்கள் இந்த பன்னெண்டு சிறிய புத்தகங்களில் த ஃபண்டமெண்டல்ஸ் என்ற நூலில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரான சில விளக்கங்கள் வழங்கப்படுகிறது. அந்த விளக்கங்கள் எல்லாமே பொய்யானது. கிறிஸ்தவ மதத்தில் அடிப்படையாக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் உண்மையானது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஃபண்டமெண்டல்ஸ் என்ற நூல் வந்து குறிப்பிடுது. இந்த நூல்கள் தான், இந்த பன்னிரண்டு சிறிய சிறிய நூல்கள் தான் அடிப்படைவாத இயக்கத்தினுடைய அடித்தளமாகவும் அமைந்தது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் நாம் சொல்லலாம், ஆரம்பத்தில் இந்த அடிப்படைவாதம் கிறிஸ்தவ சமயத்துக்குள்ளே மட்டுமே காணப்பட்டது. ஆனால் காலம் போக போக இஸ்லாம், இந்து, யூத மதம், அரசியல், சமூகம் என்ற பரப்புக்குள்ள இந்த அடிப்படைவாதம் பரவலடைய துவங்கியது. அடிப்படைவாதம் இந்த துறைகளூடாக பரவலடைய துவங்கி ஒரு சிந்தனையாக, ஒரு கருத்தியலாக பிற்காலத்தில் தோற்றம் பெற்றது. அதாவது எங்களுடைய பழைய அடிப்படை விதிகளே சரியானது, மாற்றம் எதுவும் தேவையில்லை என்ற எண்ணம் சமூக பரப்பில் உருவாக துவங்கியது. இந்த இடத்துல இருந்து தான் அடிப்படைவாதம் சமூகத்துக்குள்ள, அரசியலுக்குள்ள ஊடுருவ துவங்குது. மேலும் சில இடங்களில் சொல்லப்படுது, அடிப்படைவாதம் உருவாகிறதுக்கு சில முக்கியமான காரணங்களும் சொல்லப்படுது. முதலாவது வேகமான சமூக மாற்றம். அதாவது சமூகத்துக்குள்ளே இடம்பெற வேகமான மாற்றங்கள், அது டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய சிந்தனைகளில் மாற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சமூகத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வேகமான மாற்றங்கள். அதே போல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி. இந்த இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் வேகமான தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட துவங்குது. இதனால் மதம், அதே மாதிரி அடிப்படை கொள்கைகள் பாதிக்கப்படுது. மரபு ரீதியான நம்பிக்கைகள் எல்லாம் உடைத்தெறியப்படுது. மரபு ரீதியான நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்நுட்பம் சொல்லுது. மரபு ரீதியாக நாங்கள் நம்பிக்கொண்டிருந்த விஷயத்தை இந்த தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு அதெல்லாம் மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்ல துவங்கியது. இதனாலையும் இந்த அடிப்படைவாதம் உருவாக துவங்கியது. அதே போல் பாரம்பரிய மதிப்புகள் குறைந்து போனது. நான் ஏற்கனவே சொன்னது போல் காலங்காலமாக நம்பிக்கொண்டு வந்த விஷயம் இப்பொழுது மூட நம்பிக்கை அப்படின்னு பெயர் மாற்றப்படுகிறது. காரணம் இந்த அறிவியல் துறையின் வளர்ச்சி. இதனால் எங்களுடைய பாரம்பரிய நம்பிக்கைகளை நாங்கள் பாதுகாக்க வேணுமென்றதுக்காக இந்த அடிப்படைவாதம் உருவாக்கப்படுது. அதே போல் அடையாள இழப்பு. அடையாள இழப்பு காலங்காலமாக எங்களுடைய அடையாளம் எப்படி இருந்ததோ அது இப்பொழுதோ மாற்றம் பெற்று வருது. புது புது மாற்றங்களால் எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் இழந்து கொண்டு வாரோம் அப்படின்னு சொல்லி இந்த அடிப்படைவாதத்தை கொண்டு வராங்க, எங்கள் அடையாளத்தை பாதுகாக்கிறதுக்காக. அதே போல் அடிப்படைவாதத்தினுடைய முக்கிய அம்சங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். அடிப்படைவாதத்தினுடைய முக்கியமான அம்சங்கள். முதலாவது அம்சம் மாறாத உண்மை என்ற நம்பிக்கை, பிலீஃப் இன் அப்சல்யூட் ட்ரூத். மாறாத உண்மை என்ற நம்பிக்கை. அதாவது அடிப்படைவாதத்தை பின்பற்றுவோர் தங்களுடைய மதம், கொள்கை, சிந்தனையில் உள்ள அடிப்படை கருத்துக்கள் முழுமையான உண்மை என்று சொல்லியும் அந்த கருத்துக்கள் எந்த காலத்திலும் மாறாது என்று சொல்லியும் உறுதியாக நம்புகிறாங்க.
சமூக சூழல், காலமாற்றம், மனிதனுடைய சிந்தனை, அனுபவம் எதுவும் இந்த உண்மைகளை மாற்ற இயலாது என்று சொல்கிறது தான் இந்த அடிப்படைவாதத்தினுடைய மையப்புள்ளியாக காணப்படுது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் காலம் காலமாக நாங்கள் நம்பிட்டு வார விஷயங்கள் தான் உண்மை. புதிதாக இந்த சமூக மாற்றம், அரசியல் மாற்றம், இந்த டெக்னாலஜி இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த மாற்றங்களில் எந்த விதமான மாற்றத்தையும் செய்ய முடியாது. இந்த உண்மைகளில் நாங்கள் நம்பிட்டு இருக்கிற உண்மைகளில் எந்த விதமான மாற்றத்தையும் இவை ஏற்படுத்த முடியாது. ஆகவே நாங்கள் நம்புறது தான், நாங்கள் அடிப்படையாக காலம் காலமாக நம்பிக்கொண்டு வர விஷயங்கள் தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தீவிரமான கடைப்பிடிப்பு. அதாவது எங்களுடைய இதை பழைய நூல்கள், அதே மாதிரி எங்களுடைய மரபுகள், எங்களுடைய சட்டங்கள், எங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே புனிதமானது, அதை அப்படியே பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு அடிப்படைவாதம் வலியுறுத்துது. இந்த புதிய விளக்கங்கள், நவீன அணுகுமுறைகள் இதெல்லாம் பொய்யானது, இதெல்லாம் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி எங்களுடைய பழைய சட்டங்கள் தான் உண்மையானது, பழக்க வழக்கங்கள், எங்களுடைய பழைய பழக்க வழக்கங்கள், நாங்கள் காலங்காலமாக பின்பற்றிட்டு வரக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான் உண்மையானது, அதை தான் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தீவிரமான கடைப்பிடிப்பு. அடுத்ததாக நவீன மாற்றங்களை எதிர்க்கும் மனப்பாங்கு, ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச். நவீன மாற்றங்களை எதிர்க்கக்கூடிய மனப்பாங்கு இந்த இடத்துல காணப்படுது. அதாவது அறிவியலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள், சமூகத்தில் ஏற்படக்கூடிய சீர்திருத்தங்கள், புதிய புதிய சிந்தனைகள் இதெல்லாமே எங்களுடைய அடிப்படை நம்பிக்கைகளை சிதைக்குது, மாற்றுது. அதனால் இந்த மாற்றங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இந்த மாற்றங்களை நாங்கள் எதிர்க்கணும், மறுக்கணும் அப்படின்ட்டு நம்பி பழைய நம்பிக்கைகளை மட்டும்தான் இது ஏற்றுக்கொள்ளுது, புதிய புதிய மாற்றங்களை இது ஏற்றுக்கொள்கிறது இல்லை. அடுத்தது அடுத்த விஷயம் அஸ் விசஸ் தெம், நாம் அல்லது அவர்கள், நாமா அவர்களா அப்படிங்கிற மனப்பாங்கு இந்த இடத்துல காணப்படுது. அதாவது தங்களுடைய நம்பிக்கைகளை பின்பற்றவங்க மட்டும்தான் சரியானவங்க அப்படின்னு சொல்லியும், வேறு கருத்துக்களை கொண்டவர்கள், தங்களுடைய நம்பிக்கைக்கு மாற்றமான கருத்துக்களை கொண்டவர்கள் அவர்கள் பொய்யானவர்கள், அவர்கள் தவறானவர்கள் அப்படிங்கிற பா போக்கு, அப்படி பார்க்குற போக்கு இந்த அடிப்படைவாதத்தில் காணப்படுது. இதனால் வேறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்களையோ இல்லை வேறுபட்ட மதத்தை கொண்டவர்களையோ அவங்க தப்பானவங்க, தவறானவங்க என்று பார்க்குற மனப்பாங்கு இந்த அடிப்படைவாதத்தில் காணப்படுது.
அடுத்ததாக rigid moral and behavioural rules, அதாவது கடுமையான ஒழுக்க நடத்தை விதிகளை வலியுறுத்துகிற தன்மையும் இங்கே காணப்படுது. அதாவது உடை, பேச்சு, நடத்தை, குடும்ப வாழ்க்கை, அதே மாதிரி பாலினம், இப்படியான விஷயங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் இங்கே விதிக்கப்படுது. இந்த அடிப்படைவாதத்தை பின்பற்றுறவங்க இருக்காங்களே, இவங்க இந்த மாதிரி விஷயங்களில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. இந்த விதிகளை மீறுறது தவறு. இது சில நேரத்தில் தண்டிக்கக்கூடியதாகவும் பார்க்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த அடிப்படைவாதத்தில் முக்கியமான அம்சங்கள் எல்லாமே மனிதனுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலாகவும் ஒரு உறுதியான அடையாளமாகவும் இருந்தாலும் அதே நேரத்தில் மனிதன் சிந்தனையை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் புதிய புதிய மாற்றங்களை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இது காணப்படுது. இதுதான் அடிப்படைவாதத்தில் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக காணப்படுது. அடுத்ததாக அடிப்படைவாதத்தினுடைய வகைகள் பற்றி பார்க்கும்போது, அடிப்படைவாதம் ஒரே பரிணாமத்தில் காணப்படுறது இல்லை, ஒரே வடிவத்தில் காணப்படுறது இல்லை. அது மதம், அரசியல், சமூக, கலாச்சார வாழ்க்கையில் பல பகுதிகளில் வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்தப்படுது. ஒவ்வொரு துறைகள்லையும் அதனுடைய தன்மை மாறினாலும் பழமையான விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் பின்பற்றுவோம், அதில் எதிலையும் நாங்கள் மாற மாட்டோம். பழமையான அடிப்படை கொள்கைகள் தான் எங்களுடைய மாறாத உண்மை அப்படிங்கிற கொள்கை எல்லா துறைகள்லையும் காணப்படுது. எந்த துறைகளில் இவை இருந்தாலும் பழமையான விஷயங்களில் மட்டும்தான் நாங்கள் தீவிரமாக இருப்போமே தவிர புதிய புதிய மாற்றங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறதான் இதில் அடிப்படை விளக்கம், எந்த துறையாக இருந்தாலும். ரைட், முதல்ல மத அடிப்படைவாதம் பற்றி பார்க்கலாம். இது அடிப்படைவாதத்தின் மிகவும் பழமையானதும் பரவலானதுமான வடிவம். நாங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தோம், அடிப்படைவாதம் முதன் முதல்ல மதத்தை அடிப்படையாக வைத்து தான் உருவாக்கப்பட்டது. மத அடிப்படைவாதத்தில் ஒரு மதத்தின் புனிதமான நூல்கள், அதே போல் அந்த மதத்தினுடைய பழைய சட்டங்கள் எல்லாமே முழுமையான உண்மை என்றும் அதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுது. அந்த நூல்களை வேறு விதமாக விளக்குறதோ இல்லை காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த நூல்களில் மாற்றம் ஏற்படுத்துகிறதோ இந்த அணுகுமுறை ஏற்காது. அதாவது அந்த நூலில் புதிய புதிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறதை இவங்க விரும்ப மாட்டாங்க, இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதன் காரணமாக மற்ற மதங்களை மட்டும் இல்லாமல் அதே மதத்துக்குள்ளே உள்ள வேறுபட்ட கருத்துக்களை மறுக்கின்ற போக்கு இங்கே உருவாக்கப்படுது. சில சமயங்களில் மதங்களுக்கு இடையிலான மோதல்களையும் இது ஏற்படுத்துது. இந்த மத அடிப்படைவாதம் மதங்களுக்கு இடையிலான மோதல்களையும் ஏற்படுத்துது.
அதே போல் அரசியல் அடிப்படைவாதம், பொலிட்டிக்கல் Funtamentalism. இதில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கொள்கை இல்லைன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கருத்து மட்டும்தான் சரியானது அப்படின்ட்டு அதை தீவிரமாக பின்பற்றுறது. மற்ற அரசியல் சிந்தனைகள், மற்ற அரசியல் கருத்துக்கள் எல்லாம் தவறானது, ஆபத்தானது அப்படின்ட்டு இவங்க கருதுறாங்க. இது அரசியல் அடிப்படைவாதம். அரசியல் அடிப்படைவாதம் சமரசம், விவாதம், கருத்து வேறுபாடு இது எதுக்குமே இடமளிக்காது. எங்களுடைய கொள்கை, எங்களுடைய அரசியல் கொள்கை மட்டும்தான் உண்மையானது, எங்களுடைய ஆட்சி தான் உண்மையான கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்தப்படுது அப்படின்ட்டு செல்லுது. அடுத்தது சமூக அடிப்படைவாதம். சமூக அடிப்படைவாதத்தில் குடும்ப அமைப்பு, பெண்கள் ஆண்களுடைய பங்கு, சமூக ஒழுக்க விதிகள் இதெல்லாம் பழைய முறைகளிலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துது. இந்த சமூகத்தில் காணப்படுற குடும்பங்கள் எப்படி இருக்கணும், இதெல்லாம் பழைய முறையில் இருக்கணும். பெண்கள் ஆண்கள் எல்லாம் எப்படி செயல்படணும், பழைய பழைய முறைப்படி, அதாவது மரபு ரீதியான விதிகளை பின்பற்றி, பழைய விதிகளை பின்பற்றக்கூடியதாங்க தான் இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, வலியுறுத்தப்படுது. பெண்களுடைய உரிமைகள், சமூக சமத்துவம், தனிநபர் சுதந்திரம் இப்படியான புதிய கருத்துக்கள் பாரம்பரியத்துக்கு எதிரானவை என்று பார்க்கப்படுது. இந்த தனிநபர் சுதந்திரம், பெண்கள் உரிமைகள், பெண்களுக்கு உரிமைகள் கொடுத்தா அவங்க பழைய விஷயங்களையெல்லாம் புறக்கணிப்பாங்க, மரபு ரீதியான விஷயங்களையெல்லாம் புறக்கணிப்பாங்க. உதாரணமாக பெண்களுடைய உரிமைகள், வேலைக்கு போகிறது, பெண்கள் வேலைக்கு போகிறது. ஆகவே பெண்களுடைய பெண்களுக்கு வந்து இப்படியான உரிமைகளை கொடுத்தா அவங்க வேலைக்கு போக துவங்குவாங்க. அவங்க வேலைக்கு போனால் எங்களுடைய பாரம்பரிய நம்பிக்கை என்ன, பெண்கள் வீட்டிலே இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாது என்ற அந்த பாரம்பரிய நம்பிக்கை அந்த இடத்துல உடைக்கப்படுது. இதனால தான் புதிய புதிய மாற்றங்களை இவங்க எதிர்க்கிறாங்க. அடுத்தது கலாச்சார அடிப்படைவாதம். இதில் ஒரு குறிப்பிட்ட மொழி, ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், ஆடை கலாச்சாரம், அதே போல் உணவு கலாச்சாரம், வாழ்க்கைக்கு தேவையான கலாச்சாரம் இதெல்லாமே உயர்ந்தது. ஒரு குறிப்பிட்ட மொழி, உடை, ஆடை, உணவு, வாழ்க்கை இதெல்லாமே உயர்ந்தது அப்படின்னு சொல்லியும் பிற கலாச்சாரங்கள் எல்லாம் தாழ்ந்தது அப்படின்னு சொல்லியும் இவங்க கருதுறாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும்தான் இவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க கலாச்சாரமாக, மற்ற கலாச்சாரங்கள் எல்லாம் தாழ்ந்தது, ஆபத்தானது அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்க தான் இந்த வெளிநாட்டு கலாச்சாரங்களை தங்கட கலாச்சாரங்களுக்குள்ளே கொண்டு வராமல் தடுக்கிறவங்க, முழுமையாக இவங்க மறுக்கிறாங்க.
அடுத்த அடிப்படைவாதம் தேசிய அல்லது இன அடிப்படைவாதம். இதில் ஒரு குறிப்பிட்ட நாடு, ஒரு குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் உயர்ந்தது, மற்ற எல்லாமே தாழ்ந்தவர்கள் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. இந்த இதனால தான் இனவெறி, இனப்பாகுபாடு, சமூக மோதல்கள் எல்லாம் ஏற்படுத்தப்படுது. மொத்தமாக கூறினா அடிப்படைவாதத்துடைய வகைகள் மதம், அரசியல், சமூகம், கலாச்சாரம், தேசிய அடையாளம் இப்படியாக பல தளங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது. எல்லா வகைகள்லையும் காணப்படுற பொதுவான அம்சம் மாற்றங்களை மறுக்கிறது. அதாவது பழைய அடிப்படை கொள்கைகளை முழுமையாக ஏற்று புது புது மாற்றங்களை மறுக்கிறது. இது கிட்டத்தட்ட பழமை பேண்வாதத்தினுடைய கான்செப்ட் தான் இதில் இருக்குது. பழமை பேண்வாதத்தை கொஞ்சம் தழுவின மாதிரி காணப்படுது. ஆனால் இதில் இந்த அடிப்படைவாதத்தில் தீவிரமான போக்கு காணப்படுது. ரைட், இந்த அடிப்படைவாதத்தினுடைய எதிர்மறை விளைவுகளை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த அடிப்படைவாதத்தினால என்னென்ன எதிர்மறை விளைவுகள் ஏற்படுத்தப்படுது சும்மா சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது சகிப்புத்தன்மை இல்லாதது. அதாவது பிற மதங்களையோ பிற கலாச்சாரங்களையோ சகித்து ஏற்றுக்கொள்கிறது, இந்த மாதிரி பண்பு இங்கே இருக்காது, சகிப்புத்தன்மை இங்கே இருக்காது. அதே மாதிரி சமூக பிளவுகளை அதிகரிக்குது. எனது நாம் தான் சரி, அவங்க பிழையான ஆட்கள் அப்படிங்கிற மனப்பாங்கு இங்கே காணப்படுறதுனால சமூக பிளவுகள், சமூகம் பல குழுக்களாக பிரிய நேரிடுது. அடுத்தது வன்முறை மற்றும் மோதல். இதில் தீவிரமான ஒரு விளைவாக இது காணப்படுது. அதாவது தங்களுடைய சமயம், தங்களுடைய நம்பிக்கைகளை பாதுகாக்கணும், இல்லைன்னு சொன்னால் தங்களுடைய சமயங்களை நம்பிக்கைகளை பரப்பணும் என்ற பெயரில் இங்கே வன்முறை வந்து கடைப்பிடிக்கப்படுகிறது. அந்த வன்முறையை இவங்க நியாயப்படுத்தவும் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த அடிப்படைவாதம் சமூக முன்னேற்றத்துக்கு தடையாக அமையுது. அறிவியல் வளர்ச்சி, கல்வி சீர்திருத்தம், மனித உரிமைகள், பாலின சமத்துவம், பெண்களுடைய உரிமைகள் இப்படியாக புதிய புதிய கருத்துக்களை மறுக்கிறதுனால என்ன நடக்குது? முன்னேற்றங்கள் தடுக்கப்படுது. அடுத்தது தனிநபர் சுதந்திரத்தை கடுமையாக கட்டுப்படுத்துது. அதே மாதிரி நம்பிக்கையை சமூகத்தில் பரப்புது, பழைய நம்பிக்கைகளையும் சமூகத்தில் பரப்புது. அதே நேரத்தில் சமூகத்துக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக இது அமையுது. இந்த அடிப்படைவாதம் ஒரு அச்சுறுத்தலை சமூகத்துக்கு மத்தியில் ஏற்படுத்த ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்குறோம். மொத்தத்தில் அடிப்படைவாதம் ஒரு புறம் சிலருக்கு பாதுகாப்பு என்ற உணர்வை வழங்கினாலும் மறுபுறம் இது முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியதாகவும் ஒரு அச்சுறுத்தலாகவும் இது காணப்படுது. ரைட், அடுத்த விஷயம், இந்த அடிப்படைவாதம் இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற இன்றைய உலகத்தில் அடிப்படைவாதம் எப்படி காணப்படுது உதாரணங்கள் மூலமாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். உதாரணம் சொல்லும்போது தான் அந்த தலைப்பு எங்களுக்கு கிளியராக விளங்கும். அந்த அடிப்படையில் அடிப்படைவாதம் முதலாவது மத அடிப்படையில் காணப்படுது. மதமும் அரசியலும் இணைந்த வகையில் இந்த அடிப்படைவாதம் இன்றைய உலகத்தில் காணப்படுது. குறிப்பாக அமெரிக்காவில் அமெரிக்காவில் அடிப்படைவாதம் பெரும்பாலும் மதமும் அரசியலும் இணைந்த வகையில் தான் காணப்படுது. சில கிறிஸ்தவ அடிப்படைவாத குழுக்கள் பைபிள் சொற்களை அப்படியோ பின்பற்ற வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பரிணாம கோட்பாடு இதெல்லாம் ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிந்தனை அரசியல் முடிவுகள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த சிந்தனை வந்து அரசியல் முடிவுகள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதே போல் கல்வி சீர்திருத்தங்கள்லையும் இதே கடுமையான விவாதத்துக்கு உள்ளாகக்கூடியதாக காணப்படுது. இப்போ அமெரிக்காவில் இந்த கிறிஸ்தவ நம்பிக்கைகளை கடுமையாக பின்பற்றுறவங்க இந்த கோட்பாடு, இந்த பரிணாம கோட்பாடுகளில் அவங்களுடைய கல்வியில் எப்படி கற்றுக்கொள்வாங்க, கற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுது. அந்த பாடப்புத்தகத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, இதை சேர்க்க மாட்டாங்க. அப்படி சேர்த்திருந்தாலும் இதை என்ன செய்வாங்க, கடுமையாக விவாதிப்பாங்க இந்த கோட்பாடுகளை. ஆகவே அமெரிக்காவில் மதமும் அரசியலும் சேர்ந்த வகையில் இது அடிப்படைவாதம் காணப்படுது. அதே போல் மத அடிப்படைவாதம் மத்திய கிழக்கு நாடுகளில், குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த மத அடிப்படைவாதம் காணப்படுது. இது சமூக அரசியல் வாழ்க்கையில் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துது. மத சட்டங்கள் தான் உண்மையான சட்டங்கள், அந்த மத சட்டங்கள் தான் அரசியல் சட்டமாக இருக்கணும் என்ற எண்ணம் இந்த இடத்துல காணப்படுது. குறிப்பாக சவுதி அரேபியா நாடுகளில் எடுத்துக்கொள்ளலாம். சவுதி அரேபியா நாடுகளில் இஸ்லாமிய சட்டங்கள் தான் என அரசியல் சட்டமாக பார்க்கப்படுது. ஆகவே மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த மத அடிப்படைவாதம் கடுமையாக பின்பற்றப்படுது. அடுத்ததாக மத மற்றும் கலாச்சார அடிப்படைவாதம், இது இந்தியாவில் காணப்படுது. இந்தியாவில் எந்த வகையான அடிப்படைவாதம் வெளிப்படுத்தப்படுதுன்றதை எங்களால் பார்க்க முடியும். சாதி பிரச்சனை இந்தியாவில் தான் கூடுதலாக காணப்படுது. எங்களுடைய சாதி தான் மேல் ஜாதி, மற்ற ஜாதி எல்லாமே கீழ் ஜாதி என்ற பார்க்குற தன்மை கலாச்சார வேறுபாட்டை இந்த இடத்துல ஏற்படுத்துது. அதே மாதிரி ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் தேசிய மற்றும் கலாச்சார அடிப்படைவாதம் இந்த ரெண்டுமே ஐரோப்பிய நாடுகளில் கூடுதலாக காணப்படுது. அதாவது வெளிநாட்டவர்கள் அதிகமாக குடியேறதுனால எங்களுடைய பாரம்பரிய மொழி கலாச்சாரம் எல்லாம் அழிந்து போய்விடுமோ என்ற பயம் ஐரோப்பிய மக்களிடத்தில் கூடுதலாக உருவாக்கப்படுது. இதனால் எங்களுடைய கலாச்சாரம் மட்டும்தான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கடுமையான சிந்தனை அந்த ஐரோப்பிய நாடுகளில் கூடுதலாக வலியுறுத்தப்பட்டு வருது. அதே போல் இன அடிப்படைவாதம், ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் இந்த இன அடிப்படைவாதம் கடுமையாக அங்கே சமூக வாழ்க்கையை பாதிக்குது. இன அதே மாதிரி மத அடையாளத்தினுடைய அடிப்படையில் மக்கள் வந்து வாழ்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் பார்த்தோம்னு சொன்னால் அங்கே வெளிநாட்டவர்களை அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல எங்களுடைய இனம் பாதிக்கப்படுது. வெளிநாட்டவர்கள் வந்தால் அவங்களோட இனத்தை வந்து கடுமையாக அவங்க பிரபலப்படுத்திட்டு போகிறதுனாலையும் எங்களுடைய இனம் அந்த இடத்துல பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஜப்பான் நாடுகளில் கூட இந்த இன அடிப்படைவாதம், கலாச்சார அடிப்படைவாதம் கூடுதலாக பின்பற்றப்படுது. இந்த எடுத்துக்காட்டிலிருந்து எங்களுக்கு விளங்குறது என்னன்னு சொன்னால், அடிப்படைவாதம் எந்த ஒரு நாடு இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு மதத்துக்கோ உரியது இல்லை. ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு நாட்டுக்கோ எந்த ஒரு மதத்துக்கோ உரியதல்ல. உலகம் முழுவதும் மக்கள் மாற்றங்களை எதிர்கொள்கிற நேரத்தில் தங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்க இந்த அடிப்படைவாதம் பயன்படுத்தப்படுது, தோன் தோற்றுவிக்கப்படுது என்றதை பார்க்குறோம். இவ்வளவுதான் இதில் சுருக்கம். ஆகவே இவ்வளவு நேரமும் நான் சொன்ன விஷயத்தில் அடிப்படைவாதம் விளங்கி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படியும் உங்களுக்கு அடிப்படைவாதத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்கலாம். நன்றி.